ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினஞ்சாந்தேதி ஆங்கில தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கக்கிழமை என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது மார்கழி மாதம் பதினஞ்சாந்தேதி அன்றைக்கி பிறக்கிற அன்றைக்கி உண்டான நட்சத்திரம் நட்சத்திரம் அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம் அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவானும் எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது இந்த மாதம் பிறக்கும்பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க இந்த காலகட்டங்களில் பயிற்சி நடந்து மகரத்திலேந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார் இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரியாவோடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது அதுக்கடுத்தது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அம்மாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு அதே போல் பழையனத்தை கழிக்கிறது புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை அடுத்தது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பொங்கல் அதுக்கடுத்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மாட்டுப்பொங்கல் அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம் அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில் அதுக்கு அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்துவோட நாள் அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா விளக்கும் வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா கண்டுபிடிக்க முடியும் காலையில் ஒம்பது ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள் அடுத்தது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜ வக தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவா செல்லும் கிரகங்கள் அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும் விரைவாச்செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம் அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவான் ஆனவர் தனுர் ராசிக்கு போகிறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மகரத்துக்கு போகிறார் இதுக்கு நடுப்புற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கர பகவான் ஆனவர் தனுர் ராசிக்கு வரார் இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது இந்த மாசத்து விசேஷங்களும் இருக்குது அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா அன்பான ராசி அன்பர்களே உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல திரிகோணஸ்தானத்தில் நல்ல வலுப்பட்டு இருக்கார் அது மட்டும் இல்லாமல் அவரே ராசியையும் பார்க்குறார் எப்போ ராசியாதிபதி ராசியை பார்த்தாலே இந்த ஜனவரி மாதம் ஏற்றமாக இருக்குமா கண்டிப்பாக ஏற்றமாக இருக்கும் என்ன விதத்தில் ஏற்றமாக இருக்கும் குரு அப்படின்றது தனக்காரகன் குரு என்பது புத்திரக்காரகன் அப்போ அங்கே உள்ள சூரிய பகவானையும் பார்க்கறதுனால இது சிவ யோகமாகவும் ஆகுது இதுவரையிலும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தன்னுடைய சுய முயற்சியினால் திடீர் பணம் வரவுனால் சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் அப்போ உங்களுக்கு தொழில் தொடங்கிறதுக்கு தேவையான பணம் கிடைச்சிருச்சி அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உள்ளம் ஜாலியாக இருக்கும் அடுத்தது கேட்ட இடத்துல கேட்ட பணம் கிடைக்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிப்பிடும் உங்களுடைய மூதாதையர் சொத்துக்களில் உள்ள அத்தனை லிட்டிகேஷனும் விலகி கோர்ட்டு வம்பு வழக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் பேசுகிற பேச்சு நீங்கள் சொல்கிற சொல் மற்றவங்களால தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்போ தவறுதலாக வருதுன்னு தெரியும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம் அடுத்தது மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் பாவம் இந்த சாஃப்ட்வேர்ல ஹார்ட்வேர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காது அதனால எச்சரிக்கையாக இருக்கணும் நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் நாலாம் இடம் அப்படின்றது வண்டி வாகனம் ஸ்தானம் மாத்ருவுக்கு இந்த காலகட்டங்களில் உடல்நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராகு அப்படின்ற பொறுத்தளவுக்கு இருதய தொடர்புடைய வாய்ப்புகள் உண்டு அப்போ சின்ன கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாலே உடனே பக்கத்தில் உள்ளவங்க குடும்ப டாக்டர் அணிக்கு பார்த்துக்கிடுங்க இல்லாட்டி இருதய தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு அதே போல் பார்த்தோம்னாக்க பத்தாம் இடத்துல கேது பகவான் ஞானக்காரகனான கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பாக கண்டிப்பாக சிறப்பு ஜோதி சாஸ்திரத்தில் பத்தாம் இடத்துல ஒரு பாவியாக இருக்கணும் அப்படிம்பாங்க அப்போ இந்த காலகட்டங்கள் கேது இருக்கிறது ஞானக்காரகன் கேது இருக்கிறது சிறப்பாக சிறப்பு இதை தவிர நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல உத்தியோகம் போகக்கூடியவங்களுக்கு உத்தியோகத்துல ஏற்றமான நிலை கிடைக்கும் பத்தில் கேது பகவான் இருக்கார் உங்களுடைய ராசியே குரு பகவான் பார்க்குறாரு நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கிட்டு இருந்த இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் நிரந்தரமற்ற தன்மையில் உள்ளவங்களுக்கு நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கொடுப்பாரா கண்டிப்பாக கொடுப்பார் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னாக்கா மேலதெறியாவோட அனுசரித்து போங்க அனுசரித்து போனால் பிரச்சனையை தவிர்க்கலாமா பிரச்சனையை தவிர்க்கலாம் அதுக்கடுத்தது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இல்லத்தரசிகளுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள் புது புது நகை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் வண்டி மனை வீடு எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இதுவரை சைக்கிள் வச்சுக்கிட்டு இருந்த தாய்மார்களுக்கு டூவீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் டூவீலர் வச்சுட்டு இருந்த தாய்மார்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் கார் வச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு சேடன் கார் லக்ஸரி கார் வாங்கக்கூடிய வாய்ப்புக்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு நீண்ட நாளாக திருமணமாகி சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வம்சமிருத்தியும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பார்த்தோம்னா வியாபாரிங்களுக்கு வியாபாரிங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஏற்றமான மாதம் பழையன கழிதலும் புழியன புகுதலும் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பழைய கடையை விட்டுட்டு புது கடைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வியாபாரத்தை நல்ல அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வியாபாரத்தை ஃப்ரான்ச்சைசி போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு புது புது ஒப்பந்தங்கள் மூலயமா ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் வியாபாரிகளுக்கு உண்டா உண்டு அதே போல் சின்ன பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வருஷ கடைசின்றதுனால வாய்ப்பு கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தீங்க அப்போ இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடச்சி புது புது வாய்ப்புகள் உண்டாகி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு போயிட்டு பட வாய்ப்புகள் கிடச்சி நல்ல ஏற்றமான நிலை கொண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப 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 ஏற்றமான காலகட்டங்கள் திடீர் திடீர்னு பதவி உயர்வும் அரசு தொடர்புடையில் உள்ள சிக்கல்கள் வம்பு வழக்கல் பிரச்சனை அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அப்படின்னாக்க வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம் ஒரு சில பேருக்கு நடப்பு தசா புத்திகள் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு அந்த பிரச்சனையை விட்டு தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் குரு குருவுடைய அதிதேவதை பிரகஸ்பதி அவர்கிட்ட வணங்கினோம் அப்படின்னாக்க வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஏற்றமான சொல்லலாம் நல்லது நமஸ்காரம் டிவியை பார்த்த மிக நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல்